இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் ருசியான மட்டன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் வறுவலுக்கு ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன துண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ரெண்டு துண்டு கல்பாசி, பட்டை ரெண்டு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை மிக்சியில் கட் பண்ணி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் மட்டனை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ மட்டன் வெந்திருக்கு. இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் மூன்றரை கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். பொரிஞ்சதும் முந்திரி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கறி வேகும்போது அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதும் அரைச்சி வச்சுருந்த தக்காளியை ஊற்றி வதக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சக்தி மட்டன் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வதக்கிட்டு நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த மட்டனை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணிலாம் நல்லா சுண்டி வரட்டும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மிளகுத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்பப்போ கிளறி மட்டும் விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல். இது நல்லா சுண்டி வந்ததுன்னா ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ருசியான மட்டன் வறுவல் தயாராகிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கை வந்து அப்படியே போட்டு நம்ம பெரட்டி கூட சாப்பிட்டோம்னா சாதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.